ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் ஆயிரத்து நூற்று அறுபத்தி ஐந்து. தலைவலய போகமும் என துவங்கும் பொது திருப்புகழ். ராகம் கேதாரம், தாளம் கண்டச்சாப்பு.
தலைவலய போகமும் சலனமிகு மோகமும் தவறு தரு காமமும் கனல் போலும். தலைவலய போகமும் சலனமிகு மோகமும் தவறு தரு காமமும் கனல் போலும். தனிவரிய கோபமும் துணிவரிய லோபமும் சமய வெகு ரூபமும் பிரிதேதும். தனிவரிய கோபமும் துணிவரிய லோபமும் சமய வெகு ரூபமும் பிரிதேதும். அலம் அலம் என எழுந்தவர்கள் அனுபூதி கொண்டு அறியும் ஒரு காரணம் தனை நாடாது. அலம் அலம் என எழுந்தவர்கள் அனுபூதி கொண்டு அறியும் ஒரு காரணம் தனை நாடாது. அதிமத புராணமும் சுருதிகளுமாகி நின்று அபரிமிதமாய் விளம்புவதோதா. அதிமத புராணமும் சுருதிகளுமாகி நின்று அபரிமிதமாய் விளம்புவதோதா. கலக இருபாணமும் திலக ஒரு சாபமும் களபமொழியாத கொங்கையுமாகி. கலக இருபாணமும் திலக ஒரு சாபமும் களபமொழியாத கொங்கையுமாகி. கவரும் அவதாரமும் கொடிய பரிதாபமும் கருதி இது வேளையன்று ராத கவரும் அவதாரமும் கொடிய பரிதாபமும் கருதி இது வேளையன்று கிராத குலத்திலகமானுடன் கலவி புரிவாய் பொறும் குலிசகரவாசவன் திருநாடு. குலத்திலகமானுடன் கலவி புரிவாய் பொறும் குலிசகரவாசவன் திருநாடு. குடி புக நிசாச்சரன் பொடிபட மகீதரன் புலைய நெடுவேல் விடு பெருமாளே. குடி புக நிசாச்சரன் பொடிபட மகீதரன் குலைய நெடுவேல் விடு பெருமாளே. அதிமத புராணமும் சுருதிகளுமாகி நின்று அபரிமிதமாய் விளம்புவதோதான். அதிமத புராணமும் சுருதிகளுமாகி நின்று அபரிமிதமாய் விளம்புவதோதான். குடி புக நிசாச்சரன் பொடிபட மகீதரன் குலைய நெடுவேல் விடு பெருமாளே. குடி புக நிசாச்சரன் பொடிபட மகீதரன் குலைய நெடுவேல் விடு பெருமாளே. ஏ
பாடல் எண் ஆயிரத்தி நூற்று அறுபத்தி ஐந்து. தலைவலய போகமும் பொது திருப்புகழ். தலைவலய போகமும் சலனமிகு மோகமும் தவறுதிரு காமமும். சிறப்புற்ற எல்லையைக் கண்ட இன்ப சுகங்களும் சலனமிகு மோகமும் சஞ்சலம் மிக்க ஆசைகளும் பிழையுள்ள நெறியில் போகும்படி செய்யும் காம இச்சையும் கனல் போலும் தனிவரிய கோபமும் துணிவரிய லோபமும் சமயவெகு ரூபமும் தீப்போல அடக்குதற்கரிதான கோபமும் துணிந்து ஒரு நல்ல காரியத்தில் ஈடுபட விடாத லோபமும் ஈயாமை குணமும் சமய கோட்பாடுகளால் ஏற்படும் பல வேஷங்களும் பிரிதேதும் பிற எதுவும் அலம் அலம் என எழுந்து அவர்கள் அனுபூதி கொண்டு அறியும் ஒரு காரணம் தனே நாடா. அலம் அலம் என போதும் போதும் என்று எழுந்தவர்கள், ஞான உணர்ச்சியுடன் எழுந்தவர்கள் ஞானிகள் அனுபூதி கொண்டு தங்களது அனுபவ ஞானம் கொண்டு அறிகின்ற ஒரு மூலப்பொருளை நாடி உணராமல் ததிமத புராணமும் சுருதிகளுமாகி நின்று அபரிமிதமாய் விளம்புவதோதான். நிரம்ப மதக் கொள்கைகளையே சாற்றும் புராண வகைகளும் சுருதிகளும் வேதமொழிகளுமாக எடுத்து அபரிமிதமாய் அளவில்லாத வகையிலே பேசுவதோ பெரிது, வெறும் பேச்சு பயன் தராது என்றபடி. கலக இரு பாணமும் திரக ஒரு சாபமும் களபமொழியாத கொங்கையுமாகி. காமப்போரை விளைக்கும் இரு பாணமும் இரண்டு பாணங்களாகிய கண்களும் திலகம் பொட்டிட்டுள்ள ஒப்பற்ற சாபமும் வில்லை போன்ற நெற்றியும் கலவி சார்ந்து நீங்காத கொங்கையுமாகி கவரும் அவதாரமும் கொடிய பரிதாபமும் கருதி இது வேளை என்று கிராத குல திலக மானுடன் கலவி புரிவாய். உள்ளத்தை கவர்ந்த அவதாரமும் இந்த பூலோகத்திலே வந்துள்ள தோற்றத்தையும் வேடரிடையே வளர்ந்து திணைப்புனத்தை காக்க வேண்டி வந்த பரிதாபமான தொழிலையும் கருத்திலே வைத்து இதுதான் ஆட்கொள்வதற்கு தக்க சமயமென்று கிராத வேடர்களின் குலத்திலகமானுடன் குலத்தில் சிறந்த மானன்ன வள்ளியுடன் புணர்ச்சி நாடி புரிபவனே. பொறும் குலிச கர வாசவன் திருநாடு குடிபுக நிசாச்சரன் பொடிபட மகீதரன் குலைய நெடுவேல்விடும் பெருமாளே. சண்டை செய்யவல்ல வஜ்ராயுதத்தை கையிலே கொண்ட இந்திரனுடைய பொன்னுலகம் குடியேற அசுரன் சூரன் பொடிபட மகீதரன் பூமியை தாங்கும் ஆதிசேஷன் நடுநடுங்க வேலை செலுத்தின பெருமாளே. ஞானிகள் அனுபூதி கொண்டு தங்களது அனுபவ ஞானம் கொண்டு அறிகின்ற ஒரு மூலப்பொருளை நாடி உணராது நிரம்ப மத கொள்கைகளையே சாற்றும் புராண வகைகளும் வேதமொழிகளும் ஆய்ந்து எடுத்து அறிவிலாத வகையிலே பேசுவது பயன் தராது.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.